சார் வணக்கம் சார். நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்குறோம்? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்குறோம். ஓகேங்களா? ஜாகிரபியில் இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட வினாக்களை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்க சார், வாங்க. ஃபஸ்ட்டு கொஷின், தமிழ்நாட்டில் டேஸ் பயிர்கள் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. பேடி. ஓகேங்களா? நெல்லுக்கு தான் அதிக அளவு பரப்பு தேவை. ஓகேங்களா? அதுமாதிரி நெல் உற்பத்தியில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா வந்து இரண்டாம் இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஷின், தமிழ்நாட்டில் பின்வரும் தொழில்களில் ஒன்று மத்திய அரசால் மேற்கொள்ளப்படவில்லை. இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் central government. Tamil Nadu industry investment corporation limited அப்படின்றது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஃபாலோ பண்ணுறது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட ஒரு கழகம் இது. ஓகேங்களா? சிறு தொழில்களை முன்னேற்றுவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு முதலீட்டு கழகம் தான் இது. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இது ஸ்டேட் கவர்மெண்ட், மீதி எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட். அவங்க எதுவும் கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் மத்திய அரசால் மேற்கொள்ளப்படவில்லைன்னா இது ஒன்று தான் மேற்கொள்ளப்படவில்லை. ஓகேங்களா? அது மாதிரி என்எல்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பின்வரும் தேசிய நீர்வழி ஒன் ஆனது டேஸ் நகரில் நிற்கிறதுனா அலகாபாத் டு ஆல்தியா வந்து தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அலகா டு ஆல்தியா ஆல்தியும் இணைக்குது. ஓகே, அலகாபாத் டு ஆல்டியா. ஓகேங்களா? அப்போ தேசிய நீர்வழி போக்குவரத்து டூ எந்த இரு நகரங்களை இணைக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எண்ணெய் இயற்கை எரிவாயு நிறுவனம் இந்தியாவில் முதல் களிப்பாறை வாயு இருப்பு பின்வரும் மாநிலம் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? மேற்கு வங்கம் தான். ஓகேங்களா? அதாவது இயற்கை எரிவாயுனாவே மேற்கு வங்கம் தான் மேக்ஸிமம். ஓகேங்களா? இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. இந்திய வனச்சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வனச்சட்டம் இயற்றப்பட்டது. புலிகள் பாதுகாப்பு எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி எதுனா சில்கா ஏரி. ஓகேங்களா? ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில்கா ஏரி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உப்பு ஏரி. ஓகேங்களா? மேலடுக்கு காற்று சுழற்சி சுழற்சிக்கான ஜெட் ஓட்டம் காணக்கூடிய அடுக்குன்னா ட்ரோபோஸ்பியர். ஓகேங்களா? ஸோ இந்த ஜெட் காற்றுகள், ஓகேங்களா, இதெல்லாமே இந்த விமானம் பறக்கிறதுல பார்த்தீங்கன்னா ட்ரோபோஸ்பியர் தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஓசோன் அடுக்குன்னு சொல்லுவாங்க, இங்கே இதெல்லாம் காணப்படும். ஓகேங்களா? இந்த மீசோஸ்பியர் இடையடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வானிலை நிகழ்வுகள் இதெல்லாம் நிகழ்வு தான் இந்த மீசோஸ்பியர். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஒசூர், நிலக்கோட்டை, மதுரை. ஓகேங்களா? ஸோ இந்த சாரி ஒசூர், ஊட்டி, நிலக்கோட்டை இந்த இடத்துல இருக்குது, மதுரையில் கிடையாது. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் மூன்று இடத்துல இருக்குது. ஓகேங்களா?
இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு காணப்படும் பகுதியான சுந்தரவன டெல்டாஸ். ஓகேங்களா? மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள சுந்தரவன டெல்டாஸ் தான் இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகள். ஓகேங்களா? மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் எங்கே இருக்குன்னா சுந்தரவன டெல்டாஸ். மக்கள் தொகையில் தேக்க நிலை ஏற்பட்ட காலகட்டம் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று தேக்க நிலை. சார் நெக்ஸ்ட்டு, பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கர்நாடகா. ஓகேங்களா? பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவில் கங்கையும் யமுனையும் கூடுமிடத்தில் டேஸ் அமைந்துள்ளது. அலகாபாத். ஸோ இந்தியாவில் கங்கை யமுனை கூடுமிடத்தில் இருக்குது, அலகாபாத் தான் இருக்குது. ஓகேங்களா? இமயமலையில் லாஹில் மற்றும் ஸ்பிட்டி எங்கே அமைந்துள்ளதுன்னா இமாச்சல இமயமலையில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? ஹம்பி டேஸ் நதிக்கரையில் அமைந்துள்ளது. துங்கபத்ரா நதிக்கரை. ஓகேங்களா? எங்கே கர்நாடகாவில் இருக்க ஹம்பி துங்கபத்ரா நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம் தொழிலாளர்கள் டேஸ் துறையை சார்ந்தவர்கள். மேக்ஸிமம் எல்லாருமே விவசாயத்தை தான் சார்ந்திருக்காங்க. ஓகேங்களா? அது தெரிஞ்சுக்கோங்க. கீழ்கண்டவற்றில் நில சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடர்புடையவை எவை? லேண்ட் ரீஃபார்ம் பண்ணதில் எது எது தொடர்புடையது அப்படின்னா இடைத்தரகர்களை ஒழிப்பதற்கு தான் இந்த லேண்ட் ரீஃபார்மை கொண்டு வந்திருப்பாங்க. நில குத்தகை சட்டத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? நில உச்சவரம்பு இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த லேண்ட் ரீஃபார்மையும் கொண்டு வந்திருப்பாங்க. அதிக மகசூலுக்குலாம் கொண்டு வந்திருப்பாங்க. அதிக மகசூல் கொண்டு வந்தது பசுமை புரட்சி தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஹை ஈல்டு வெரைட்டி ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு அறுபத்தி ஏழில் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அது தவறானது. ஓகேங்களா? அது பசுமை புரட்சி. நில சீர்திருத்தம் பண்ணி இடைத்தரகர்களை ஒழிக்கணும். ஓகேங்களா? நில உச்சவரம்பு இவ்வளோ தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகிறதா நில சீர்திருத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தை அமல்படுத்திய முதல் நாடுகள் டேஸ் ஆகும் அப்படின்னா பிரான்ஸ். ஓகேங்களா? ஜிஎஸ்டியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட்டு பண்ணி அதை நடைமுறைப்படுத்திய நாடு எதுனா பிரான்ஸ். நாம் எந்த ஜிஎஸ்டி வந்து நம்ம எந்த நாட்டோட முன்மாதிரி எடுத்து நம்ம செயல்படுறோம் அப்படின்னா கனடா நாட்டோட முன்மாதிரி எடுத்து நம்ம செயல்படுறோம். ஓகேங்களா? ஜிஎஸ்டி மாறி வதிரி வடிவமைத்தவர் யாருன்னா நம்ம அசிப்தாஸ் குப்தா கமிட்டி. ஓகேங்களா? எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அது நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? ஜிஎஸ்டி கவுன்சிலோட தலைவர் யாருன்னா மத்திய நிதி அமைச்சர் தான் அவருடைய கவுன்சிலோட தலைவராக செயல்படுவார். ஓகேங்களா? இவற்றுள் எந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் மிக அதிக கல்வி விகிதத்தை கொண்டுள்ளதுன்னா நாமக்கல். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி கன்னியாகுமரி தான் வந்திருக்கணும். இது எதனால் நாமக்கல் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதிக லிட்ரஸி வந்து கன்னியாகுமரி தான். ஓகேங்களா? மனிதவள மேம்பாடு கூட்டில் தமிழ்நாடு எந்த மாவட்டம் மிகவும் பின்தங்கியுள்ளது? அரியலூர் தான் ரொம்ப ஹெச்டிஐயில் ரொம்ப பின்தங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஹெச்டிஐ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொடங்கப்பட்டிருப்பாங்க. யூஎன்டிபி தான் இதுக்கான அறிக்கையை வெளியிடும். ஓகேங்களா? அமர்த்தியா சென்னும் ம மகன் உல் ஹக் அப்படின்ற ரெண்டு பேர் தான் இந்த குறியீடை வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் நூற்றி எண்பத்தொம்போது இண்டக்ஷன் இருக்குது இதில் டோட்டலாக. ஓகேங்களா? அதில் இந்தியா எந்த இடத்துல இருக்குது இந்த வருஷத்தில் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள்.
மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அதாவது ஹெச்டிஐ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் கணக்கில் பின்வரும் எந்த பரிணாமத்தை எடுத்துக்கொள்வதுன்னா பாலின விகிதம் எடுத்துக்கொள்வது. ஓகேங்களா? ஜெண்டர் ரேஷியோ எடுத்துக்க மாட்டாங்க. கல்வி எடுத்துருப்பாங்க, உடல்நலம் எடுத்துப்பாங்க, வருமானம் எடுத்துப்பாங்க, இன்கம் லெவல் எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாலின விகிதத்தை எந்த விதத்துலையும் எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது சரியான கூற்றை கண்டுபிடி. கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மண்டலம் தமிழ்நாட்டில் ஜவுளி பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகிறது. ஆமாம் சார், ஏன்னா அந்த இடத்துல நெசவு தொழில் அதிகமாக இருக்குது. நெசவு நகரம் என்று கரூரை குறிப்பிடுவார்கள். ஓகேங்களா? ஸோ கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு தமிழ் தமிழ்நாட்டில் ஜவுளி பள்ளத்தாக்குன்னு குறிப்பிடுறாங்க. இவ்வாலைகள் சரி இவைகள் நெசவாலைகள் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்களிப்புங்க. ஆமாம், கண்டிப்பாக இவங்க வந்து ஜிடி இது நாட்டோட பொருளாதார உயர்த்ததுக்கு இந்த ஆலை முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அதனால் கூற்றும் சரி, காரணம் சரி, சரியான சரியான விளக்கம். ஓகேங்களா? ஆக்ஸ்போர்ட் பொருளாதாரம் நடத்திய அண்மைக்கால ஆய்வுகளில் உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் மாநகரங்களில் இந்திய மாநகரம் முதல் பத்து இடங்களை பிடித்துள்ளது. இந்தியாவில் மிக வேகமாக வளர்ந்து வரும் மாநகரில் ஆறாவது இடத்தை பிடித்த நகரம் எதுனா திருப்பூர். இது கரண்ட் அஃபேர்ஸ் ரெலவெண்ட்டான எக்கனாமிக்ஸ் கொஷின். ஓகேங்களா? இந்தியாவில் ஆறு உயிரிய புவிய மண்டலங்கள் பிரித்தவர் யாருன்னா ஃப்ரேட்டர் எச் ஹெச். ஓகேங்களா? ஃப்ரேட்டர் எஸ் ஹெச் அப்படின்னு தான் ஆறு புவியியல் மண்டலங்களாக இந்தியா பிரிச்சிருக்கார். ஓகேங்களா? தீபகற்ப இந்தியாவில் கிழக்கு பாயும் நதிகளில் வளமான பறவை பாத அமைப்பு கொண்ட டெல்டாவை உருவாக்கும் நதி எதுனா கிருஷ்ணா நதி தான். ஓகேங்களா? ஏன்னா ரிவர்லேருந்து ஒரு கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும், பார்த்துக்கோங்க. கிருஷ்ணா ரிவர் தான் தீபகற்ப இந்தியாவிலே கிழக்கு நோய் பாயும் நதிகளிலே வளமான பறவை பாத அமைப்பு. ஓகேங்களா? பேர்ட் ஃபுட் டெல்டா அப்படின்னு சொல்லுவாங்க கிருஷ்ணா ரிவரை. ஓகேங்களா? பின்வரும் மலைத்தொடர் எது உலகில் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு அப்படின்னா ஆரவல்லி. மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்னா ஆரவல்லி. ஓகேங்களா? த இந்தோ சமரியன் சீல்ஸ் டிஸ்கிரைப்டு என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா லாரன்ஸ் வாடல். ஓகேங்களா? ஸோ ஒரு புத்தகத்துலேருந்து கொஷின் கேட்பாங்க, இது கரண்ட் அஃபேர்ஸ் ரெலவெண்ட்டான கொஷினாக தான் இருக்கும். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தொன்னாம் ஆண்டின் மனித முன்னேற்ற அறிக்கையின்படி, அதாவது ஹெச்டிஐ இந்திய மனித முன்னேற்ற குறியீடு டேஷ் மற்றும் அதன் தரவரிசை ஆகும் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஆறு மூணு மூணு மற்றும் நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆகும். ஓகேங்களா? இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு படி இப்போ நூற்றி முப்பத்தி நாலாவது இடம் நினைக்கிறேன். ஓகேங்களா? எதுக்கும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதான் நான் சொன்ன என்ன கொஷினில் ஹெச்டிஐயில் இந்த வருஷம் எந்த இதில் இருக்கும், எவ்வளோ இண்டெக்ஸ், நம்மளுடைய குறியீடு என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக கொஷின் ரைஸ் ஆகும். அதுக்கு எக்ஸாம்பிள் இது பாருங்கள், இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு பார்த்துக்கோங்க. விழுப்புரம் மகேந்திரமலை, பெரம்பலூர் மருத மருதவாள் மலை, கன்னியாகுமரி பச்சை மலை, திருநெல்வேலி மகேந்திரி மலை. ஓகேங்களா? ஸோ அந்த ஹில்ஸ்லாம் கொடுத்து அது காலவரிசைப்படி சொல்லி இது பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க. அடுத்து சாம்பார் ஏரி. சாம்பார் ஏரி எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இருக்குது. புலிக்காட்டு ஏரி ஆந்திர பிரதேசம் தமிழ்நாடுக்கு சென்ட்ரலில் இருக்கிறது தான் புலிக்காட்டு ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. பழவேற்காடு அல்லது புலிக்காட்டு ஏரின்னே சொல்லுவாங்க. சிலிக்கா ஏரி எங்கே இருக்குது? ஒடிசாவில் இருக்குது. இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி நான் முன்னே சொன்னேன். மா மாநிலம் கூட உங்களுக்கு சொன்னேன், ஒடிஷா. ஓகேங்களா? பாருங்கள், இங்கே மாநிலத்தை பொறுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. வேம்பாநாடு ஏரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்குது. ஓகேங்களா? மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன? சம்பல் பள்ளத்தாக்கு திட்டத்தின் மூலம். ஓகேங்களா? ஒரு ஆற்றின் குறுக்கே ஒரு பள்ள பல்நோக்கு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கட்டுவாங்க. ஓகேங்களா? எதுக்குன்னா அந்த இடத்துல நீர் மின்சாரம் உற்பத்தி செய்கிறதுக்கு, அந்த பகுதியை சுற்றி வர அவங்களுக்கு நீர்பிடிப்புகளை வேளாணுக்கு பயன்படுத்துவதற்கு. ஓகேங்களா? இப்போ மீன் பிடிக்கலாம், இது மாதிரி ஒரு சில பயன்பாட்டிற்காக ஆற்றின் குறுக்கே ஒரு பள்ளத்தாக்கு திட்டம் கட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் மாநிலம் பயனடைகிறதுக்காக சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் அப்படின்னு கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? கிர் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னா குஜராத். ஓகேங்களா? இந்தியாவில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? சிக்கிம். அதிக மக்கள் தொகை மாநிலம் உத்தரப்பிரதேஷ். ஓகேங்களா? அதுமாதிரி அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் பீகார். குறைவான மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் அருணாச்சல பிரதேஷ். ஓகேங்களா? அதிக எழுத்தறிவு கொண்ட மாநிலம் என்னன்னா கேரளா. குறைவான எழுத்தறிவு கொண்ட மாநிலம் பீகார். ஓகே, அடுத்த கொஸ்டின். எது தவறாக பொறுத்துள்ள ரயில்வே மண்டலங்கள் தலைமையிடம்? மத்திய ரயில்வே மண்டலம் சென்னைன்னு கொடுத்துருக்காங்க. மத்திய ரயில்வே மண்டலம் மும்பை. கிழக்கு ரயில்வே கொல்கத்தா. ஓகே. வடக்கு ரயில்வே புதுடெல்லி. மேற்கு ரயில்வே மும்பை. ஓகேங்களா? மத்திய ரயில்வே தப்பு. தெற்கு ரயில்வே தான் சென்னை. வன பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. மேலே பாருங்கள், ஏ ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கொடுத்துருக்காங்க. அது வனச்சட்டம். இது வன விலங்கு பாதுகாப்பு சட்டம். வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. தமிழ் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பால் வீதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எங்கே? நீலகிரி. குறைவான பால் வீதம் கொண்ட மாவட்டம் தருமபுரி. ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வச்சு ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ட் டூவை பார்க்கலாம். ஓகேங்களா? Okay sir, thank you.